வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கு வந்திருக்கும் கோவில் பேரூர் பட்டீஸ்வரன் கோவில்.
இந்த கோவில் கோவை மாநகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யலாற்றை ஒட்டி அமைந்துள்ளது.
முன்பு ஒரு காலத்தில் இந்த பேரூர் பகுதியில் ஒரு புற்றுக்குள் சிவலிங்கம் இருந்ததாம். பசுமையான இந்த பகுதியில் நிறைய மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்ததாம். அப்போது ஒரு மாடு புற்றுக்குள் சிவலிங்கம் இருப்பதை அறியாமல் புற்றை உதைத்ததாம். அதனால் உள்ளிருந்த சிவலிங்கத்தின் மேல் ரத்தம் கசிய அந்த மாட்டின் கால் குழம்பாகியது லிங்கத்தின் மேல் அப்படியே பதிந்து விட்டதாம். இதை பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சியுற்று அந்த புற்றை உடைத்து உள்ளே இருக்கும் சிவலிங்கத்தை மீட்டெடுத்து அங்கேயே சிறிய கோவிலாக கட்டி வழிபாடு நடத்தி வந்தனர். வீடியோவில் பேரூர் பட்டீஸ்வரரின் வரலாறும் சிறப்பும், அந்த கோவில் நடக்கும் ஆறு அதிசயங்களும், உலகத்தரம் வாய்ந்த கற்சிலைகளும் ஓவியங்களும் இதன் முழு வீடியோவில் Greentickk சேனலில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே.